சொன்ன ஃபர்ஸ்ட்லேயே சரக்கு போடாதக்கா போடாதக்கா. ஆ? என் வளத்துக்கு நீ ஈடாக முடியுமா? ஆ? இப்போ பாரு, இப்போ உடம்பு.
வா.
ஆ? நீ என் கூட போட்டி போடுற. ஆ? எனக்கு பாத்துக்கிறேன்.
எனக்கு தெரியல.
நான் தான் சொன்னேனே சுத்துற.
சொன்னா கேட்க மாட்டேங்குது அப்பா.
தலை சுத்துது சொன்னா.
இங்கே போறியா?
பாத்துட்டா.
வாய் ஓட்டுதுடி சொன்னா.
இந்த ரெண்டு மிச்சம் போடு.
கொமட்டுதா? மிச்சரா? இந்த மிச்சர் சாப்பிடுக்கா.
நான் சொன்னேன், ஆ?
மிச்சர்.
கேட்டியா? போது போது விடு.
யாரு அப்பா எனக்கு என்ன கல்யாணம் முடிச்சிருக்குதே?
அங்க அக்கா இல்லை, அக்காவுக்கு இன்னும் அப்பா கல்யாணம் முடிக்க வைக்கல, வயசாயிருச்சான் அதான்.
என்னடா தம்பி வளரிக்கிட்டு இருக்கு? அக்கா, நீ யாராச்சும் கூட்டு ஓடி இருக்கா? அப்பானா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு. அவனா பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கான், பாத்துக்க.
வாங்கக்கா, நல்லது அக்கா. கல்யாணம் பண்ணா அப்பாலாம் பண்ணி வைக்க மாட்டாரு.
என் வாழ்க்கை அந்த இடத்துல போச்சு. இந்த கேளு.
புறம்போக்கு எங்கடா, எங்க போனடா?
யார்? சரி வாக்கா, வா பாப்போம். சைடில் உட்காந்துருக்காங்க பாப்போம், என்ன பண்ணிட்டு இருப்பாரு. வா பாப்போம், ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு. வா.
ரொம்ப
இந்த உட்காந்துருக்கான், இந்த உட்காந்துருக்கான் பாரு.
உட்காந்துருக்க கேளு.
பா.
ஏய், ஆ,
டேய் அப்பா, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ண வைக்கல?
எனக்கே பொண்ணு கிடைக்கல. நான் எனக்கு பொண்ணு பார்த்தா தானே சித்தி நானும் உனக்கு பொண்ணு பார்த்து. ஆ,
ஓ
ஆ, கட்டையில போற வயசுல நீ கல்யாணம் வேணும்டா கழுதை.
சாகடிக்க
சித்தப்பா,
பாப்பா ஒருத்தனை ஈத்துட்டு போன மாதிரி நீ ஈத்துட்டு போக வேண்டியதானே?
சித்தப்பா, மகளை இழுத்துட்டு ஓட சொல்ற. என்ன சித்தப்பா மகளை இழுத்துட்டு ஓட சொல்ற?
பாரு,
என்ன ஒரே வாடை அடிக்குது.
பத்த பிள்ளை அடிச்சு ஓடிச்சாங்க.
சித்தப்பா,
தங்கச்சிக்கே வயசாச்சு, எனக்கும் வயசாச்சு, நீ எங்க கல்யாணம் பண்ணல?
ஆ,
நீ கல்யாணம் வேணுமா?
சித்தப்பா, என்ன சித்தப்பா?
சாகுற டைம்ல நீ கல்யாணம் வேணுமா?
அதெல்லாம் சரியா. எனக்கு பிடிச்ச வாடை ஒன்று அடிக்குது. என்னது
கல்யாணம் முடிச்சு வைக்கலன்னு சரக்கு போட்டுருச்சு.
என்னது சரக்கு போட்டுச்சா?
ஆமா, எனக்கு முன்னாடியே வாங்கி வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஏய், நீ தாண்டி வாங்கி கொடுத்துருப்ப.
இந்த கேளு,
ஆ, டேய், எல்லாத்துக்கும் நீ தாண்டா பண்ற வேலை அது.
சித்தப்பா, சித்தப்பா, அதெல்லாம் விடு சித்தப்பா. ஏய் சித்தப்பா, அதெல்லாம் விடு.
இல்லை, என்னடா தட்டுல?
என்ன தட்டுல என்னது?
ஆ, என்னடா எல்லாம் மூணு பேர்
என்ன சித்தப்பா? ஒன்றும் இல்லை.
மிச்சம்.
சேர்ந்துட்டீங்களா? எனக்கே கல்யாணம் பண்றதுக்கு நானே பார்த்துட்டு கிடக்குறேன்.
ஏண்டா அவ்வளோ வயசாச்சு, அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சு வச்சானா?
நானா மாப்பிள்ளை நீ ஈத்துட்டு வாங்கினாலும் தாண்டி அவளுக்கு மாப்பிள்ளை எவனும் கிடைக்க மாட்டேன்றான்.
நான் ஒண்ணு
ஆ, இதே மாதிரி குடிச்சிக்கிட்டு எவன் அதில் தான் உனக்கு எவனுக்கு வச்சிருக்கல கூட, புரியுதா?
எனக்கு எப்பட கல்யாணம் முடிச்சுப்பட?
அவ ஈத்துட்டு போனதால உனக்கு எவனும் மாப்பிள்ளை தர மாட்டேன்றான். நான் என்னதான் பண்றது?
நீ என்னென்ன பண்ண, நான் கல்யாணம் வேணே வேணும்.
கல்யாணம் இதுன்னா ஊர்ல இருந்தா ஈத்துட்டு வந்து கட்டி வச்சிருந்தா அவன் ஈத்துட்டு போன மாதிரி நீ எவனாச்சும் பார்த்து உன் கண்ணுக்கு பிடிச்சோன்னா பார்த்து ஈத்துட்டு ஓடி போடுமா?
ஏய் இப்ப
பாவி, என் வாழ்க்கை தான் அந்த இடத்துல போச்சு.
ஓ ஓ சித்தப்பா, தேவை இந்த அடியா தேவையா சித்தப்பா?
எங்க அப்பா பாத்தியா என்ன சொல்றாங்க?
உன் தங்கச்சி ஈத்துட்டு போன வச்சு தானே?
நீ என்ன அப்பேன்னு சொல்லிக்கிற?
ஆ
நீ ஒரு அப்பாடா?
சித்தப்பா,
ஆ,
கேளு.
சித்தப்பா, இது அடியான தேவையில்லை, பேசாம கட்டி
அப்பாடா?
என் வாழ்க்கை தான் அந்த இடத்துல போச்சு.
கொடுத்துரு.
ஏ, யார் அவ கேட்குறாங்க? ஏண்டா கையில் கட்டிங்க போகிறதுக்கே காசு இல்லை.
ஆ
நான் எங்கே போய் இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது?
கட்டி
அதுக்கு தான் நான் டயரு கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கட்டிங்க
சரி,
சரி, பெத்த மகன் கட்டி குடிச்சிட்டுப்பா.
போடலன்னு பெத்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை சோப்புல இடம் வச்சிருக்கிறான்.
எவனோ இதுக்கு பிற்பாடு போட்டு பார்த்து தான்.
ஏய் ராகுல், சரி, నాకు இப்போ 50 ரூபாய் ஆனும் நான் சாய் கொடுக்கணும்.
ஏய், போங்கடி.
வா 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 வா, சரக்கு அடிப்போம், வா, சம்பளம்.
ஏய்.
வா சித்தப்பா.
கூட்டமே வருது. அது இல்லாத டயர் கைட்டு போட்டுட்டு இருக்கிறேன்.
50 ரூபா.
ஏய், உங்கள்கிட்ட வேற இதாக அதால தான் நீ டயர் கட்டிட்டு உக்காந்து இம்மா நேரம் ஏன் வம்பு வேறு இது பண்ணிட்டீங்க, டைம் வேறு வேஸ்ட் ஆகிட்டீங்க. உங்களுக்கு மட்டும் எங்கடி கிடச்சிது?
சித்தப்பா, வா சித்தப்பா, அதான் லைன் பண்ணியாச்சு.
ஏய், நீங்க வர வர எனக்கு ரொம்ப இதாக்குதுடி.
எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுடா, நீ ஒரு அப்பாயி, நானே ஒரு மகளை.
என்ன இது இருக்கு? யார் சின்ன துப்பு துப்பான புத்தி இருக்கு.
இம்மா நேரம் எங்க இந்தா இவன் மூஞ்சில துப்படி. உனக்கு மாப்பிள்ளலாம் பார்க்க முடியாது என்னால்.
ஆ ஆ
ஒரு 20 சென்ட் இடம் இருக்குது. உனக்கு 10 சென்ட், இவளுக்கு 10 சென்ட். அதை வச்சே போய்ச்சிக்குங்க, எப்படி வேணாலும் பண்ணிக்கங்க. அதான் என்னால் முடியும். இப்போ என்ன டயர் கட்டி சொல்லி விடுங்க, அதை போய் போட்டால் தான் கை நடுங்கலாம் நிற்கும்.
நீ உன் மகளை என்ன நினைக்கிறடா? எல்லாருக்கும் அட்டட் வைக்கணும்னு நினைக்கிறியா? என்ன சத்தரை?
தாங்கிட்டு போ.
நீ
ஏன்னா டயர் போட்டு தண்ணி தர முடியும். டயர் என்கிட்ட எங்க ஒரு ரூபா கூட இல்லை பாரு.
சித்தப்பா, இதெல்லாம் டயர்லாம் கழட்ட முடியாது சித்தப்பா.
ஆ, ஆ.
வாய்ப்பு நீ வச்சிருப்ப.
ஏய், அதை நான் கைட்டு இருந்தா இந்நேரம் கைட்டு இருப்பேன்டா. வரான், எத்தனை கைட்டு போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
சரி வரல, இதை வித்துட்டு எனக்கு ஒரு கட்டிங் வாங்கிட்டு வா.
ஆ ஆ சரி, வாங்கிட்டு.
இந்த இது போதும் சித்தப்பா, இது போதும் சித்தப்பா, இது போதும், இது தேரும், இது தேரும்
ஆ ஆ ஏது அது தேருமா?
ஆமா.
சரி, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன், நீங்கள் போங்க.
அப்பா ஆம்பளைக்கு முக்கியம்.
ம், முக்கியமாக ஆம்லேட் வாங்கிட்டு வரேன்.
சித்தப்பா. சித்தப்பா, இந்தா சித்தப்பா, இது தேரும் சித்தப்பா.
ஃபஸ்ட்டு நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க.
இந்தா சித்தப்பா, போயிட்டு வா சித்தப்பா.
உங்கள் இடத்த ஃபஸ்ட்டு நீங்கள் இடத்த காலி பண்ணிக்கிட்டு அப்பனுக்கு மவுளு ரெண்டு பேரும் தப்பாமல் பண்ணிக்கலாம்.
போ, ஏ போயா போயா.
இவன் ஒருத்தன் வேறு ஏறா.